ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் வாசிங்க. ஆதியாகமம் பதினான்கு பதினெட்டை வாசிங்க. ஜெனசிஸ் ஃபோர்டீன் எயிட்டீன் வாசிங்க.
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சைரசமும் கொண்டு வந்து,
அந்த இடத்துல பாருங்க, சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்படின்னு இருக்குல்ல, அந்த சாலேம் தான் எருசலேம், ஷாலோம். எருசலேம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சமாதானத்தின் நகரம் அப்படின்னு அர்த்தம். ஷாலோம்னா சமாதானம், எருசலேம்னா சமாதானத்தின் நகரம். அந்த ராஜா அப்பமும் ரசமும் கொண்டு வந்து ஆபிரகாம் கிட்ட என்ன பண்ணிருக்கிறாரு? ஒரு கவனன்ட், உடன்படிக்கை பண்றாரு. இது நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. இப்போ அவங்க என்ன கேட்பாங்க, கவனன்ட் தானே பண்ணாரு, எருசலேம ஆபிரகாமுக்கு கொடுத்தாரா, அது எங்கேயாவது நேரடியா இருக்கா அப்படின்னு கேட்டா வாசிங்க ஜெனிசிஸ் பிப்டீன் லாஸ்ட் வர்ஸ் வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரம் கடைசி வசனம் வாசிங்க.
எரோமியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார்.
அந்த இடத்துல பாருங்க, எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் இருக்கிற இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு. அங்க எருசலேம் இருக்கா? எருசலேம் இருக்கா இல்லையா? சீக்கிரம் சொல்லுங்க, நீங்க தான் பின்னாடி இல்லாடியே இருக்கிற மாதிரி பாப்பீங்களே. எருசலேம் இருக்கா இல்லையா? இல்லையா? ஜட்ஜஸ் நைன்டீன் டென் வாசிங்க. நியாயாதிபதிகள் பத்தொன்பது பத்து வாசிங்க. ஜட்ஜஸ் நைன்டீன் டென். அதை கை வச்சுக்கோங்க, அந்த வசனத்தை அப்படியே கை வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி படிச்ச வசனத்தை விட்டுறாதீங்க, பதினஞ்சு கடைசியை விட்டுறாம ஜட்ஜஸ் நைன்டீன் டென் வாசிங்க.
அந்த மனுஷனோ ராத்திரிக்கு இருக்க மனமில்லாமல்
ராத்திரிக்கு அங்க இருக்க மனம் இல்லாமல் ம்
இரண்டு கழுதைகள் மேலும் சேணம் வைத்து தன் மறு தன் மறு மனையாட்டியை கூட்டிக்கொண்டு எழுந்து புறப்பட்டு எருசலேமாகிய எபூசுக்கு நேராக வந்தான்.
ம் எழுந்து புறப்பட்டு எருசலேமாகிய, எருசலேமுக்கு இன்னொரு பேர் என்ன? எபூசு. இப்ப வாங்க ஜெனிசிஸ் பிப்டீனுக்கு வாங்க. ஜெனிசிஸ் பிப்டீனுக்கு வாங்க. அங்க பாருங்க, இப்ப இருக்கா எபூஸ் இருக்கா அந்த இடத்துல? இருக்குதானே? எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ ஆபிரகாமுக்கு கொடுக்கும் போது கர்த்தர் எதை கொடுத்துட்டாரு? எருசலேம அப்பவே கொடுத்துட்டாரு. இப்ப அடுத்த கொஸ்டின், ஆபிரகாமுக்கு கொடுத்தாரு சரி, ஆபிரகாமுக்கு மூணு பசங்க இருந்தாங்க. இஸ்மவேல் இருந்தாரு, ஈசாக்கு இருந்தாரு, கேத்தூராள் சந்ததிகள் மீதியானியர்கள் இருந்தாங்க. இந்த மூணு பேர்ல ஆபிரகாம் அதை யாருகிட்ட கொடுத்தாரு? இப்ப பிரச்சனை அதானே. இப்ப அதை யாருகிட்ட ஆபிரகாம் கொடுத்தாரு அதான் நமக்கு தெரியணும். வாசிங்க ஜெனிசிஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் வாசிங்க பார்ப்போம்.
ஆதியாகமம் இருபத்தஞ்சு அஞ்சு.
ஆபிரகாம் தனக்கு உண்டான யாவையும்
ஆபிரகாம் தனக்கு உண்டான யாவையும் ஈசாக்கு கொடுத்தான்.
ஈசாக்குக்கு கொடுத்தார்.
தொடர்ந்து வாசிங்க.
ஆபிரகாமுக்கு இருந்த மரமநாட்டியின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான்.
ம் ம் அப்ப நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. ஆபிரகாம் உயிரோடு இருக்கும் போதே எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டாரு. தன்னுடையதான மொத்தத்தையும் யார் கையில தான் கொடுத்திருக்கிறாரு? ஈசாக்கு தான் கொடுத்தாரு. ஈசாக்குடைய பையன் தான் யாக்கோபு, இஸ்ரவேல். இஸ்ரவேலுடைய நாலாவது பையன் தான் யூதா, யூதர்கள். அந்த யூதால வந்த ஒரு ராஜா தான் தாவீது. அவர் தான் எருசலேமை முப்பத்தி மூணு வருஷம் அரசாண்டார். அவருடைய பையன் சாலமோன் நாற்பது வருஷம் அரசாண்டார். அவருடைய பையன் ரெகேபியாம், அவர் எருசலேமை தலைநகராக அரசாண்டார். அதுக்கு பிறகு யூதேயா இஸ்ரவேல் ரெண்டா பிரிஞ்சிச்சு. யூதேயாவுக்கு தலைநகராக எருசலேம் இருந்துச்சு, இஸ்ரவேலுக்கு தலைநகராக சமாரியா இருந்துச்சு. எப்ப வரைக்கும்? நேபுகாத்நேச்சார் வந்து புடிச்சிட்டு போற வரைக்கும் இருந்துச்சு. சோ வேதத்தின்படி கிட்டத்தட்ட ஆபிரகாம் காலத்திலிருந்து நேபுகாத்நேச்சார் காலம் வரைக்கும் எருசலேம் யாருக்கு தலைநகராக இருந்திருக்குது? இஸ்ரவேலுக்கு தலைநகராக இருந்திருக்கு. இப்போ அடுத்த வாதத்துக்கு வருவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் பைபிள் கணக்கு, அதை விட்டுருங்க, இது டெமோக்ரஸி காலம், இப்போ வாங்க இன்னைக்கு உள்ள கணக்கை சொல்லுங்க, சும்மா பைபிள் கணக்கு பைபிள் கணக்குன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னா, first world war nineteen fourteen to nineteen eighteen நடந்துச்சு. முடிஞ்ச உடனே என்ன பண்ணாங்கன்னா, சுவிட்சர்லாந்து தலைநகரம் ஜெனிவான்னு ஒண்ணு இருக்கு, அங்க வச்சு ஒரு தீர்மானம் போட்டாங்க. ஒரு வார் எப்படி பண்ணணும், முடிஞ்ச உடனே என்னென்ன தீர்மானங்கள், எங்க குண்டு போடணும், எங்கெங்கெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லி ஜெனிவா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒண்ணு இருக்கு. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி ஒரு யுத்தம் முடியும் போது யார் எவ்வளவு தூரம் பிடிச்சிருக்கிறாங்களோ அந்த நாடு அவங்களுக்கு சொந்தம். இப்பவும் செகண்ட் வேர்ல்டு வார்ல யார் யாரெல்லாம் எவ்வளவு எவ்வளவு பிடிச்சாங்களோ அதெல்லாம் யார் கையில தான் இருக்கு? அவங்க கையில தான் இருக்கு. அந்த ரூல் படி நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல முழு எருசலேமும் யாருக்கு தான் சொந்தம்? இஸ்ரவேலுக்கு தான் சொந்தம். நீங்க பைபிள் படி எடுத்தாலும் சரி, ஸ்பிரிச்சுவலா எடுத்தாலும் சரி, இன்னைக்குள்ள லா படி எடுத்தாலும் சரி, எப்படி எடுத்தாலும் எருசலேம் யாருக்கு சொந்தம்? முழுக்க முழுக்க இஸ்ரவேலுக்கு தான் சொந்தம். இப்ப இருக்கிறவங்க அத்தனை பேரும் அதை ரெண்டா பிரிங்க ரெண்டா பிரிங்கிறான். இந்த ரெண்டா பிரிங்கன்னு சொல்ற எவனுமே தன்னுடைய பார்டர்ல இருக்கிற எதையும் எவனுக்கும் கொடுக்கறது இல்ல. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இப்ப கூட நம்ம பேப்பர் எல்லாம் படிச்சு மீடியா பார்த்துட்டு கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, என்னங்க இவ்வளவு பிரச்சனையே பண்றாங்க இஸ்ரவேல், பேசாம எருசலேமை ரெண்டா பிரிச்சு கொடுத்துறதானே அப்படின்னு சொல்றாங்கல்ல. வீட்டு பார்க்கிங்க கொடுப்பாங்களா அவங்க? அவங்க வீட்டு பார்க்கிங்க இன்னொரு கார் நிக்க வைக்கிறதுக்கு கொடுப்பாங்களா? ஒரு பார்க்கிங்கே கொடுக்காத ஆளு ஒரு சிட்டியை ரெண்டா பிரிக்க சொல்லுது. புரியுதா உங்களுக்கு? நீங்க நான் எதுக்கு சொல்றேன்னா, எருசலேமுக்கு விரோதமாக பேசக்கூடாதுன்னு பைபிள் சொல்லுது. நீங்க தெரியலன்னா அமைதியா விட்டுருங்க. ஆனா சரித்திரத்தின்படி வேதத்தின்படி முழு எருசலேமும் இஸ்ரவேலுக்கு தான் சொந்தம். அல்லேலூயா. இப்போ எருசலேம் செப்டம்பர் இருபத்தி நாலு பிரச்சனை ஆரம்பிக்க போகுது. இந்த பிரச்சனை என்னவாய் முடியும் சொல்லிட்டு நானும் முடிச்சிடுறேன். நல்லா கவனிங்க. இந்த பிரச்சனை இப்ப எங்க போக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த பிரச்சனையோடைய ஆரம்பம் எங்க இருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாசம் ஏழாம் தேதி ஹமாஸ் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பேரு Al Aqsa flood. Al Aqsa flood அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாஸ்க் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு பேர் தான் அல் அக்ஸா. இங்க இருக்கு பாருங்க, அதான் அல் அக்ஸா. இந்த மலை எங்களுக்கு வேணும்னு அவங்க கேக்குறாங்க. டெம்பிள் மவுண்ட் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. இந்த டெம்பிள் மவுண்ட் ஏன் அவங்க கேக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாஸ்க் எங்களுக்கு இருக்கு, இந்த மாஸ்க் ஒரு ஆயிரம் வருஷமா இருக்கு, எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த மலை யாருக்கு சொந்தம் அப்படின்னு எடுத்தா, இப்ப அதே மாதிரி ஆதியில இருந்து வசனத்தை எடுத்து உங்களுக்கு கொடுத்துருவேன், இந்த மலை யாருக்கு சொந்தம்னு. வேணா ரொம்ப இன்ட்ரெஸ்டா எழுதுறவங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க அந்த வசனத்தை வேணா எழுதி வச்சுக்கொள்ளுங்க. ஆஹ் யாரோ ஒருத்தர் வேணா வாசிங்க, மத்தவங்க கேட்கட்டும். ஆஹ் ஒன்னு நாளாகம நாளாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்க. சாரி, ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம், மன்னிக்கணும், Second Chronicle chapter three verses one வாசிங்க.
பின்பு சாலொமோன் எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்கு
பின்பு சாலமோன் எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்கு காண்பிக்கப்பட்ட
காண்பிக்கப்பட்ட மோரியா என்னும் மலையில்
மோரியானா எந்த மலை ஞாபகம் இருக்குதா இருக்காது? ஈசாக்கு ஆபிரகாம் பலி கொடுக்க கொண்டு போன இடம் மோரியா. ஜெனிசிஸ் டுவெண்ட்டி டூ ஒன்ல இருக்கு, ஒன் அண்ட் டூல. மோரியா என்னும் மலையில் எபூசியன்னா எருசலேம், எபூசியன் ஆகிய
எபூசியனாகிய ஒர்னானின் களம் என்னும் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்திலே
ம் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்திலே,
கர்த்தருடைய ஆலயத்தை கட்டத் துவக்கினான்.
இதான் அந்த இடம். ஆபிரகாமுக்கு மோரியா மலையில ஈசாக்க பலி கொடுக்க கூட்டு போனார்ல, அந்த இடத்தை தான் தாவீது முன் குறிச்சிருக்காரு. ஆபிரகாமுக்கும் தாவீதுக்கும் ஆயிரம் வருஷம் இடம் கேப், இந்த இடத்த குறிச்சிருக்காரு. இங்கதான் சாலமோன் தேவாலயத்தை என்ன செய்யறாரு, கட்டி இருக்கிறாரு. இங்கதான் முதல் தேவாலயம், ரெண்டாவது தேவாலயம் எல்லாம் இருந்துச்சு. இப்ப இந்த இடத்துல தேவாலயத்தை கிபி எழுபதுல ஏடி செவன்டில டைட்டஸ், சீசர் டைட்டஸ்ங்கிறவர் இடிச்சிட்டார். அதுக்கப்புறம் நைன் ஹண்ட்ரட் இயர்ஸ் கழிச்சு இந்த மாஸ்க் கட்டி இருக்கிறாங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, இந்த மாஸ்க் இருக்கிற மலை எங்களுக்கு வேணும்னு அவங்க சொல்றாங்க. ஆனா யூதர்கள் சொல்றாங்க, என்னைக்கு இருந்தாலும் மூணாவது தேவாலயம் இங்க வரும், எங்க ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் சொன்ன மாதிரி நாடு வந்துருச்சு, அவர் சொன்ன மாதிரி தலைநகரம் கேபிட்டல் வந்துருச்சு, அவர் சொன்ன மாதிரி கண்டிப்பா என்ன வரும், தேவாலயமும் வரும். அதனால இந்த இடம் எங்களுக்கு வேணும், இதை தரமாட்டேன்னு அவங்க சொல்றாங்க. இப்ப இது என்ன நடக்கும், எப்படி முடிய போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எசேக்கியேல் முப்பத்தி எட்டு, சாரி வேண்டாம், எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பது ரெண்டு வாசிங்க. சின்ன வசனம், முப்பத்தி எட்டு பெரிய வசனம், முப்பத்தி ஒன்பது ரெண்டு வாசிங்க.
நான் உன்னை திருப்பி உன்னை ஆறு சுவடுகளால் இழுத்து உன்னை வடபுறங்களில் வடபுறங்களிலும் இருந்து எழுப்பவும் இஸ்ரவேலின் மலைகளில் வரவும் பண்ணி இஸ்ரவேல் மலைகள்.
நான் உன்னை திருப்பி ம் ம் எங்க வர பண்ணுவாங்க? இங்க பாருங்க, அதான் isravel மலைக்கு வந்தது அக்டோபர் ஏழு இருபத்தி மூணு. ஆனா இவங்க ஸ்டார்டிங் ஹமாஸ். ஆனா இவங்களுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் வருவார் பின்னாடி, அதான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்ப செப்டம்பர் இருபத்தி நாலுக்கு அப்புறம் அந்த ஆள் தான் வரணும். இப்ப நீங்க சகரியா பன்னிரெண்டு ஆறுல வாசிக்கும் போது அந்நாளிலே, சகரியா பன்னிரெண்டு ஆறு வாசிங்க, அந்நாளிலே,
அந்நாளிலே யூதாவின் தலைவரை
ஒரு நிமிஷம், அந்நாளிலே யூதாவின் தலைவரை அப்படின்னா இது என்னைக்கு உள்ள ப்ராபசினா டூ தௌசண்ட் எயிட்டீன்ல உள்ள ப்ராபசி. அந்நாளிலே உள்ள யூதாவின் தலைவரை, டூ தௌசண்ட் எயிட்டீன்ல யூதாவின் தலைவரா இருந்தது யாரு? benjamim natanya, இப்ப இருக்கிற பிரைம் மினிஸ்டர். அந்நாளிலே யூதாவின் தலைவரை benjamim நெத்தன்யாகுவை, புரிதலுக்காக சொல்றேன், benjamim நெத்தன்யாகுவை
விறகு விறகுகள் உள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்கு உள்ளே எரிகிற தீவட்டிக்கும் ஒப்பாக்குவேன்.
ம் ம் வலது புறமும்
அவர்கள் வலதுபுறம் இடதுபுறமுமாக புறப்பட்டு
இதான் காசா, லெபனான், ஈரான் வரைக்கும் அவங்க போகிறது. இந்த வசனத்தினுடைய நிறைவேறுதல் அது. இடதுபுறமும் வலதுபுறமும் புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள்.
புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள்.
அப்பதான் எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாக எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். இப்போ இந்த வாருக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் இதுதான். இப்போ சகரியா பன்னிரெண்டு ஆறு தான் நடந்துகிட்டு இருக்கு. பூமியில் உள்ள எல்லா ஜாதிகளும் ஏகமா கூடிட்டாங்க. செப்டம்பர் இருபத்தி நாலு இந்த பிரச்சனை. இருபத்தி நாலுக்குள்ள ஒரு யுத்தம் ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. இல்ல இருபத்தி நாலுக்கு பிறகு இந்த இஷ்யூவை வச்சு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். எப்படியும் ஒரு இஷ்யூ, ஒரு யுத்தம் ஒண்ணு ஸ்டார்ட் ஆகும், ஒரு வார் ஸ்டார்ட் ஆகும். இவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தான் russia வரணும் நார்த் பக்கத்துல இருந்து. அது எசேக்கியேல் முப்பத்தி எட்டு ரெண்டுல இருக்கு. நாளைக்கு கர்த்தருக்கு சித்தமானால் அதை பத்தின உங்களுக்கு தீர்க்க தரிசன வசனங்களை சொல்றோம். சோ இப்போ அடுத்து வரப்போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மலைய ரெண்டா பிரிச்சு, அதாவது எருசலேமை ரெண்டா பிரிச்சு இந்த மலைய பாலஸ்தீன் கையில கொடுக்க சொல்லி தான் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது வார். ஆல்மோஸ்ட் ஒன் எயிட்டி கண்ட்ரீஸ்க்கு மேல இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டா மாறியாச்சு. ஒரு சில நாடுகள் மட்டும்தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கு. சகரியா பன்னிரெண்டு ஆறு மூணு நாலின் படி பூமியில் உள்ள எல்லாரும் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள். சொன்னபடி கூடியாச்சு. செப்டம்பர் இருபத்தி நாலு தீர்மானம் வரும். இந்த தீர்மானத்தினுடைய முடிவு என்னவா இருக்கும்? ஒண்ணு ரெண்டு தான், ரெண்டு முடிவு தான். ஒண்ணு, இவங்க அதை கொடுக்கணும், இல்ல கொடுக்க மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் யுத்தம் வரும். ஏன்னா isravel இதுல ஒரு இன்ச் கூட கொடுக்க போறது இல்ல. எப்படினாலும் கொடுக்க போறது இல்ல. ஏன்னா அவங்க யுத்தம் பண்ணி முடிச்சிருக்காங்க, பிப்ளிக்கலாவும் கொடுக்க போறது இல்ல. சோ இந்த மலைக்கான யுத்தம் மிகப்பெரிய யுத்தமாய் மாறும். ஆல் ஓவர் the world இது தேர்ட் வேர்ல்டு வார் ஆய் மாறுவதற்கு ninety nine point nine nine percent வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா russia உள்ள இறங்குனா கண்டிப்பாக எல்லா நாடுகளும் இதுக்கு வரும். இதுக்கு நடுவுல உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு அடையாளம் என்ன அப்படிங்கறத மாத்திரம் சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். இது நடக்க போகிற அடையாளம், அதை அடுத்து நடக்கணும். இந்த இனிமேட்டு வருகிற காலங்கள்ல உங்க கண்கள் அதை காணும். செப்டம்பர் இருபத்தி நாலு நல்லா மனசுல வச்சுக்கொள்ளுங்க. அந்த யூஎன் கவுன்சில்ல இந்த இஷ்யூஸ் வருது, அதுக்கான முடிவை பேஸ் பண்ணி தான் அடுத்து மிகப்பெரிய யுத்தம் என்ன ஏதுன்னு. இப்போ நேத்து நேத்து முந்தா நேத்து பிரான்ஸ் மாக்கம் இருக்கிறார்ல, அவர் ஒரு மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. யாராவது கவனிச்சிங்களா? படிச்சீங்களா? படிக்கலையா? எல்லா பிரான்ஸ் சிட்டிசன்ஸ்க்கும் ஒரு மிக முக்கியமான காஷன் கொடுத்திருக்காரு. ஒரு மிகப்பெரிய வார் ஒன்னு ஸ்டார்ட் ஆக போது, எல்லாம் ரெடி ஆகிருங்க, தேவையானதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறார். இப்போ அவர் சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. மேபி ஏன்னா அவங்க தான் செப்டம்பர் இருபத்தி நாலு அந்த தலைமையேற்று நடத்துறாங்க. இப்போ அவர் தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கும் அந்த எச்சரிப்பு தான் கொடுக்கப்படுகிறது. ஏன்னா இயேசு சொன்னார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. சோ இப்ப என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அடுத்த மிக முக்கியமான ஒரு அடையாளம் அதை சொல்லிட்டு முடிக்கிறேன். இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த மாஸ்க் நீங்க பாக்குற இந்த இடம், இந்த மாஸ்க அவங்க ரிமூவ் பண்றதுக்கான வேலை நடக்கும். அதான் ஃபைனல் அடையாளம் உங்க எல்லாருக்கும். அவங்க ட்ரை டு ரிமூவ். எப்படி ரிமூவ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ரெண்டு ரீசன், ரெண்டு வாய்ப்பு இருக்குது ரிமூவ் ஆகுறது. ஒன்னு, வார்ல ரிமூவ் ஆகலாம். ஏன்னா ஏற்கனவே isreal கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு மாஸ்க் வரைக்கும் இடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் லெபனானுக்கு முன்னாடி எல்லா பக்கமும் ஐநூறு மாஸ்க் வரைக்கும் இடிச்சிருக்காங்க. இதான் ஃபைனலா அவங்க கை வச்சாலும் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா எசேக்கியேல் முப்பத்தெட்டு பத்தொன்பதுல மிகப்பெரியதான பூமி அதிர்ச்சி ஒண்ணு இஸ்ரவேல்ல வரும்னு இருக்கு. மெகா எர்த்குவேக்னு இருக்கு, மெகா குவேக் அப்படின்னு சொல்லியிருக்கு. நீங்க எசேக்கியேல் முப்பத்தெட்டு பத்தொன்பதுல வாசிக்க முடியும். அந்நாளிலே isreal தேசத்துல பெரிய அதிர்ச்சி உண்டாகி, பெரிய அதிர்ச்சினா மேக்னிடியூட்ல சிக்ஸ் பாயிண்ட் நைன் மேல வரணும், ரிக்டர் அளவுல சிக்ஸ் பாயிண்ட் நைன் மேல வரணும்.
பெரிய அதிர்ச்சி உண்டாகி
செவன் கிட்ட வந்தாதான் அது பெரிய அதிர்ச்சி. சோ அப்படி வரும்போது இந்த மாஸ்க் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒண்ணு இது இல்லாமல் போகும். எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, லூக்கா இருபத்தி ஒண்ணு இருபத்தி நாலு சொல்லுது. வாசிங்க, இருபத்தி ஒண்ணு இருபத்தி நாலு.
பட்டய கருக்கினாலே விழுவார்கள், சகல
ஜனங்களுக்குள்ளும் சிறைப்பட்டு போவார்கள்,
புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும்
புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரை, சர்ச் பீரியட், புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரை
எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும்.
எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்தை ஹோலி சைட்டாக மாத்திருவாங்க. அது வரைக்கும் தான் எல்லாரும் உள்ள போயிட்டு வர முடியும். அதுக்கப்புறம் யாரும் என்ன செய்ய முடியாது, உள்ளே போக முடியாது. இப்ப அவங்க உள்ளே போறதுக்கு ரீசன் என்னன்னா, இந்த ஹோலி சைட், அவங்களுடைய ஹோலி சைட் இருக்கிறதுனால. யாருது?
இஸ்லாம் அவங்க இருக்கிறதுனால எல்லாரும் போயிட்டு போயிட்டு வராங்க. அது இல்லைன்னா டோட்டல் எருசலேமையும் அவங்க என்னவா மாத்திருவாங்க? ஹோலி சைட். புறஜாதியார்கள் நிறைவேற வரை எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும், டோட்டலா டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. இப்ப அதை தான் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்க இந்த எருசலேமை கையில எடுக்க போறோம்னு சொல்லி. சோ இதெல்லாம் நம் கண்களுக்கு முன்பாக கர்த்தருக்கு சித்தமானால் நம்ம ஜெனரேஷன்ல நடக்க வேண்டியது. இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்ததெல்லாம் நமக்கு முன்னாடி உள்ள ஜெனரேஷன் நடந்தது. நம்ம ஜெனரேஷன்ல செப்டம்பர் டுவெண்ட்டி போர்ல இருந்து இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். இவைகளுக்கு நடுவுல தான் வருகையும் வரும்னு பைபிள் சொல்லுது. நீங்க வாசிச்சது லூக்கா இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு இல்லையா? இருபத்தி எட்டு மட்டும் வாசிக்க முடிக்கலாம். இருபத்தி எட்டு என்ன சொல்லுது பாருங்க, இருபத்தி எட்டு வாசிங்க.
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு தொடங்கிருச்சு. இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நிமிர்ந்து பார்த்து இதெல்லாம் சம்பவிக்க ஆரம்பிக்கும் போது உங்கள் மீட்பு எப்படி இருக்கிறது?
உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார்.
சமீபமாக இருக்கிறது. இது எதுக்கான ஆன்சர் தெரியுமா? ஆரம்பிச்சோம் பாருங்க, உங்களுடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன, அந்த வருகைக்கான அடையாளம் என்ன? இதெல்லாம் சம்பவிக்க ஆரம்பிக்கும் போது இயேசு கிறிஸ்து வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அர்த்தம். அவர் உங்களை என்னையும் மீட்க வரப்போகிறார் என்று அர்த்தம். இன்னைக்கு உள்ள டெக்னாலஜி உலகத்துல, இன்னைக்கு உள்ளதான ஸ்மார்ட் போன் அல்லது ஏஐ டெக்னாலஜி வச்சிட்டு இருக்கிற காலத்துல இயேசு வராரு, பரலோகத்துக்கு போறோம், இதெல்லாம் கேட்கறதுக்கு வேணா உங்களுக்கு என்னவா இருக்கும், கொஞ்சம் ஆடா இருக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த பைபிள் இருக்குதுல்ல, இது ராஜாக்கள் காலத்தை பார்த்திருக்கிறது, கம்யூனிசத்தை பார்த்திருக்கிறது, பாசிசத்தை பார்த்திருக்கிறது, நாசிசத்தை பார்த்திருக்கிறது, இன்னைக்கு இருக்கக்கூடிய டெமோக்ரஸியை பார்த்திருக்கிறது, டிக்டேட்டர்ஸை பார்த்திருக்கிறது, ஏஐ டெக்னாலஜியும் பார்த்திருக்கிறது. இது எல்லாம் மாறிக்கொண்டே வரும். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. அது நூறு சதவீதம் அப்படியே ஆமென்றும் ஆமென் என்றும் நிறைவேறும். நீங்கள் வேணா இன்னைக்கு சும்மா ஒரு டிகிரி கோர்ஸ் படிக்கலாம், இன்னைக்கு ஒரு கோர்ஸ் நீங்க வேணா என்னவா இருக்கலாம், கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டா இருக்கலாம். ஆனா சயின்ஸுக்கே தகப்பன்னு சொல்லக்கூடியதான சர் ஐசக் நியூட்டன்ல இருந்து அல்லது E equal to M C square Albert ஐன்ஸ்டீன்ல இருந்து எப்பேற்பட்ட பெரிய பெரிய சயின்டிஸ்ட் பைபிள் தான் உண்மை என்பதை ஒத்துக்கொண்டு மரித்து போனார்கள். நாம இன்னைக்கு சும்மா ஒரு ஸ்மார்ட் போன்ல கொஞ்சம் உட்கார்ந்து கூகுள்ல தேட ஆரம்பிச்சு நாலு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு ரெண்டு கும்பு முளைச்சிருது. ஆ, நாங்க யார் தெரியுமா, நாங்க இந்த கோலத்துல போய் பைபிள் எல்லாம் படிச்சுட்டு அப்படின்னு எல்லாம் கேக்குறான். நீ படி படிக்காம போ, அதெல்லாம் உன் இஷ்டம். ஆனால் நீ பரலோகத்துக்கு போறதுக்கான ஒரே வழி இந்த பரிசுத்த வேதாகமம் மட்டும்தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. அவர் சொன்ன அத்தனை வார்த்தைகளும் நூறு சதவீதம் நிறைவேறுகிறது. மூவாயிரம் வருஷம் கழிச்சு எருசலேம் பட்டணம், ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு இஸ்ரவேல் தேசம், ரெண்டாயிரம் மூவாயிரத்தி வருஷம் கழிச்சு இஸ்ரவேலுக்கு ஒரு ராஜா. இன்னைக்கு நம் கண்களுக்கு முன்பாக மூணாவது தேவாலயத்துக்கான இடம் அத்தனையும் ரெடியா இருக்குது.
உங்களுக்கு சொல்றேன், இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. Why this meeting? இந்த ரெண்டு நாள் கூட்டம் எதற்காக? எனக்கு மீட்டிங் இல்லைன்றதுக்காகவும் இல்ல, உங்களுக்கு வேலை இல்லைன்றதுக்காகவும் இல்ல, உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று தேவன் விரும்பினபடினாலே யாரோ ஒருத்தருக்கு விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்கி இந்த செய்தி உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதை கேட்டு மனம் திரும்பி ஆயத்தப்பட்டு இயேசுவே வாரும்னு காத்திருந்தீங்கன்னா அவருடைய வருகையிலே பிரவேசிப்பது எளிது. இல்ல நாங்க இப்படியே தான் இருப்போம், நாங்கெல்லாம் ஆக்சுவலா அப்படின்னீங்கன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நன்மையும் தீமையும் உங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க ஜீவ விருட்சத்தையும் சாப்பிடலாம், நன்மை தீமை அறியத்தக்க விஷயம் சாப்பிடலாம். அதாவது ட்ரீ ஆஃப் லைஃபையும் சாப்பிடலாம், அல்லது ஃப்ரூட் ஆஃப் நாலேஜ் அண்ட் விஸ்டத்தையும் சாப்பிடலாம். ஆனா ட்ரீ ஆஃப் லைஃப்குள்ள ஜீவன் இருக்கிறது, அங்க இதுக்குள்ள மரணம் இருக்கிறது. இந்த உலகம் நாலேஜ், இந்த உலகம் விஸ்டம், ஆனால் நித்திய ஜீவன் பரலோகத்தில் இருக்கிறது. அன்னைக்கு ஆதாமுக்கு வைக்கப்பட்ட அதே டெஸ்ட் தான் உங்களுக்கும் வைக்கப்படுகிறது. ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார், வாசப்பள்ளியில் நிற்கிறார். எப்போ வேணாலும் ஆண்டவர் வருவார். அல்லேலூயா.